இந்த சோழ மன்னனை எதிர்க்க முடியாமல் வந்து பாண்டிய படைகள் வந்து திணறுது. ஒரு கட்டத்தில் பாண்டிய மன்னனே வந்து நேரடியாக இந்த சோழ மன்னனை வந்து எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ வந்து கரியான் சக்கரை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவருடைய படை தளபதியாக இருக்கிறாரு. அவர் வந்து நான் வந்து போகிறேன், நீங்கள் ஏன் போகிறீங்க, இந்த பா சோழ மன்னனை வந்து எதிர்க்கறதுக்கு நானே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படைகளை திரட்டிட்டு இந்த சோழ படைகளை வந்து எதிர்க்க போகிறாரு. இந்த போரில் வந்து இந்த கரியான் சக்கரை அப்படிங்கிறவருடைய தலைமையில் போன படை வந்து வெற்றி பெற்றது. அப்போ அவர் சொல்லுவார், இந்த சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் சின்னமலை வந்து பிடுங்கிட்டான் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்டக்காரனை அனுப்பிச்சு விட்டுருவார். நண்பர்களுக்கு வணக்கம். ஹைதர் அலி தான் வந்து அப்போ வந்து மைசூருடைய மன்னனா வந்து இருந்துட்டு வர்றாரு. இந்த ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போர் நடந்துகிட்டே வருது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் ஆங்கிலேய படைக்கும் ஹைதர் அலியோட படைக்கும் தொடர்ந்து போர் நடந்துட்டு வருது. இந்த போரில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாம் வருடம் வந்து ஹைதர் அலி வந்து மரணம் அடைஞ்சிடுறாரு. இவருக்கு அப்புறம் இவருடைய மகனாக இருக்கக்கூடிய திப்பு சுல்தான் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. இந்த போர் நடந்து முடிஞ்சாலும் ஆங்கிலேயர்கள் வந்து ஏராளமான பகுதியை வந்து கைப்பற்றிடுறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருடங்கள் கழிச்சு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் பார்த்தீங்கன்னா சேலம் கோட்டமும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய வசத்துக்கு போகுது. இந்த விஷயம் வந்து தீரன் சின்னமலைக்கு தெரிய வருது. ஏற்கனவே வந்து தன்னுடைய நிலப்பகுதி மேலே ரொம்ப பற்று கொண்டவர், தன்னுடைய நாட்டு மேலே ரொம்ப பற்று கொண்டவராக இருக்கக்கூடிய இந்த தீரன் சின்னமலை வந்து சேலம் கோட்டம் வந்து ஆங்கிலேயர் வசம் போனதை ஏற்றுக்க முடியாமல் இவங்களை எப்படியாவது வந்து இந்த நிலத்தை விட்டு அகற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹைதர் அலியை வந்து எதிர்த்தவர், அவருக்கு போகக்கூடிய வரி பணத்தை வந்து பிடுங்கி இந்த மண்ணுக்கான வரி வந்து இந்த மண்ணுக்கு தான் வந்து இந்த மண்ணுடைய மக்களுக்கு தான் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்டக்காரனை அனுப்பிவிட்ட கதையை நம்ம வந்து பார்த்தோம். அதே சூழ்நிலையில வேறு நிலத்திலிருந்து இங்கே குடியேறி பிழைக்க வந்த ஆங்கிலேயர்களும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலத்தை வந்து சுரண்டுவதா அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயரை எதுக்க வந்து துணிகிறாரு. அப்போ அவர் எடுத்த ஒரு முடிவு என்ன அப்படின்னா, இந்த திப்பு சுல்தானுக்கும் தனக்கும் இருக்கக்கூடியது வந்து ஒரு சின்ன பகை தான், அண்ணன் தம்பி சண்டை தான். திப்பு சுல்தானும் இந்த நாட்டுடைய நிலப்பகுதியை சார்ந்தவர் தான், தானும் இந்த நாட்டில் பிறந்தவன் தான். அதனால நம்ம சண்டை அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பொது எதிரியா இருக்கக்கூடிய ஆங்கிலேயரை இந்த மண்ணை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. அதனால திப்பு சுல்தானுடன் கைகோர்த்து ஆங்கிலேயரை எதிர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்போ உடனே வந்து தங்களுடைய சகோதரர்கிட்ட எல்லாம் பேசி ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்கு ஒரு படையை திரட்டிட்டு திப்பு சுல்தான்கிட்ட போய் அவங்களுடைய படையில தான் அந்த Kongu nadu முழுக்க பேசி அழைச்சிட்டு வந்த அந்த மாவீரர்களான இளைஞர்களை திப்பு சுல்தானுடைய படையில் இணைக்கிறாரு. அப்படி வந்து திப்பு சுல்தான் படையில் சேர்ந்து அவரும் ஒரு அணை அணிக்கு வந்து தலைவனாக இருக்கிறாரு. இப்படி தான் வந்து திப்பு சுல்தானுடைய படையில் தன்னுடைய முரண்பாடுகளை எல்லாம் மறந்து வந்து ஒரே ஒரு சிந்தனை, பொது எதிரியாக இருக்கக்கூடிய அந்த ஆங்கிலேயரை வந்து இந்த நாட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிற அடிப்படையில் கைகோர்த்து ஆங்கிலேயரை வந்து எதிர் எதிர்த்து போரிட்டு வர்றாரு. இந்த போரில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு சமயத்திலையும் ஆங்கிலேயருக்கும் இந்த மைசூர் படைகளுக்கும் ஏதாவது ஒரு இடத்துல போர் வரும். அந்த போரில் தொடர்ந்து மைசூர் படைகள் வந்து வெற்றி விட்டுட்டு வந்தாலும் ஒரு காலகட்டத்தில் ஆங்கிலேயர் படை வந்து அவங்களுடைய பலம் கையோங்குது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போதில் ஸ்ரீரங்கப்பட்டினம் போரில் வந்து திப்பு சுல்தான் வந்து தோற்கப்ப தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுறாரு. இதற்கப்புறம் அங்கே இருக்க முடியல, ஏன்னா அரசனை இழந்த ஒரு நிலமாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர் வசம் போயிருச்சு, இனிமேல் அங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடன் வந்த அந்த படைகள் எல்லாம் திரட்டிட்டு திரும்பவும் வந்து நம்மளுடைய அந்த கொங்கு நாட்டு பகுதிக்கு வந்து தீரன் சின்னமலை வந்துடுறாரு. அப்படி வந்தவர் அப்படியே இருக்க முடியல, ஏன்னா ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்டாலும் அதில் இன்னும் முழுமையாக வந்து அவருக்கு வெற்றி கிடைக்கல. ஏதாவது ஒரு காரணம் கிடைக்கும், அந்த காரணத்தை வச்சு ஆங்கிலேயர்களை எதிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடையே வந்து அந்த சிந்தனையிலேயே இருக்கிறாரு. அப்போ அவருக்கு ஒரு சிந்தனை வருது. அது என்ன அப்படின்னா, இந்த கோவை கோட்டம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பாளையக்காரர்களெல்லாம் ஒன்றிணைக்கலாம், இவங்களை ஒன்றிணைச்சு வந்து ஆங்கிலேயர் எதிர்க்கலாம். ஏன்னா ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கேரளா போகணும்னா அதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி வந்து கோவை வழியாக தான் போகணும். அப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாளையக்காரர்கள்லாம் வந்து ரொம்ப ஒன் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா இந்த பகுதி வந்து ஆங்கிலேயர் வசமாகாமல் தடுக்கலாம். ஏன்னா எப்படியாவது இந்த பகுதியை அவங்க கைப்பற்றி ஆகணுங்கிற ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத நல்லா உணர்றாரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாளையக்காரர்களை வந்து ஒருங்கிணைச்சு ஒரு ஒரு கலந்தாய்வு மாதிரி வைக்கிறாரு. ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அந்த கூட்டத்தில் அவங்களுக்கு இந்த ஆங்கிலேயரை எதிர்ப்பை பற்றி புரிய வைக்கிறாரு. இந்த எதிர்ப்பில் கண்டிப்பாக வெற்றி பெற்று ஆகணும் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறாரு. இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட அந்த பாளையக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஒருங்கிணைப்பு ஒரு குழுவுக்கு நீங்களே தலைவனாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீரன் சின்னமலை அவங்களையவே வந்து குழு தலைவனாக வந்து நியமிப்பாங்க. அன்று முதல் தான் வந்து அவர் வந்து கோவை கோன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அவர் கோவை கோன் ஆனதுக்கப்புறம் இந்த கோவை கோட்டம் முழுக்க வந்து அவருடைய ஆளுகைக்கு கீழே வருது. அவருடைய ஆளுகைக்கு கீழே வந்து அந்த மக்களை வந்து ரொம்பவே வந்து பேணி பாதுகாத்துட்டு வர்றாரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களுக்கும் மூலை முடுக்கெல்லாம் போய் நிறைய படைகளை திரட்டுறாரு. அந்த படைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்று ஊட்டுறாரு. நம்மளுடைய நிலத்தை எப்படி பாதுகாக்கணும், அதற்கான பயிற்சிகள் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒரு மாபெரும் வலிமையான படையாக வந்து உருவாக்குறாரு.
இப்படி வந்து ஆங்கிலேயரை வந்து எதிர்க்க துணியிறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொம்போதுல இவர் இறந்ததுக்கு அப்புறம் தான், யாரு திப்பு சுல்தான் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவர் இந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடுறாரு. ஆயிரத்தி எட்நூத்து எட்நூறு வருஷத்துக்கு மேலையில பார்த்தீங்கன்னா இவர் கோவைக்கோன் ஆயிடுறாரு. இந்த சூழ்நிலைக்கு அப்புறம் அந்த பகுதியில ஆங்கிலேயர்கள் எப்படியாவது வந்து கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையில இந்த கோவை கோட்டை பகுதியை கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழலும் வந்து ஆங்கிலேயருக்கு இருக்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த தீரன் சின்னமலையை வந்து இப்போ வந்து நம்ம எதிர்த்து போர் புரியறது வந்து தேவையில்லாத செயல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து திப்பு சுல்தானுடன் வந்து போரிட்டு இந்த ஆங்கிலேய படையெல்லாம் ரொம்ப சோர்வாக இருக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா ஒரு தூதுவனை அனுப்பிச்சு ஏற்கனவே வந்து இந்த ஆங்கிலேயருடைய ஆளுகை கீழே இருக்கக்கூடிய அனைத்து மன்னர்களும் வந்து அவங்களுடைய நிலப்பகுதியை அவங்களே தக்க வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து வரி கட்டிட்டு வர்றாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் கோவை கோட்டை பகுதியில் வந்து வரி கட்டிட்டு நீங்களே அரசாட்சி புரிஞ்சுக்குங்க அப்படின்னு வந்து அந்த தூதுவன் வந்து இவர்கிட்ட சொல்லுவார். இவரும் வழக்கம் போல தன்னுடைய பாணியில் என்னுடைய நிலத்தை நான் தான் ஆளணும், ஏற்கனவே நீங்கள் மைசூர் மன்னர்கிட்ட போய் போட்டி போட்டி ஓட்டது தப்பு, போரிட்டதும் தப்பு, அவங்ககிட்ட இருந்து வரி வாங்குறதும் தப்பு, அதிலே அதே மாதிரி வந்து எங்கிட்ட கேட்கறதும் தப்பு, அதனால் வந்து நான் என்னுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிக்கு வந்து நான் வரி தர மாட்டேன்னு சொல்லிட்டு மறுத்து அனுப்பிச்சு விட்டுறாரு. இதுதான் அவருடைய தீர்க்கமான பதிலாக இருந்திருக்குது. இப்போ இந்த பதிலை வந்து ஆங்கிலேயர் எதிர்பார்த்து தான் இருந்தாலும் போரிட மனசு விருப்பம் இல்லாமல் இந்த தூதுவன் அனுப்பிச்சு அவங்க வந்து தீரன் சின்னமலை கிட்ட இதை இப்படி கேட்க சொல்றாங்க. இதற்கப்புறம் அவங்க அப்படியே கடந்து போக விருப்பப்படலை. ஏன்னா சென்னையை கேரளாவோட இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி தான் கோவை பகுதி. அதனால் எப்படியாவது இந்த கோவை பகுதியை கைப்பற்றணும் அப்படின்னு முடிவில் இருக்கிறாங்க. இந்த க யோசனையில் அவங்க இருக்கும் பொழுது கோவை கோணம் ஆனதுக்கப்புறம் தீரன் சின்னமலையும் பார்த்தீங்கன்னா ஓடாநிலை அப்படிங்கிற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து, ஏன்னா இவர் மேலப்பாளையமாக இருந்தாலும் மேலப்பாளையத்துக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடக்கு புறத்தில் நொய்யல் நதி இருக்குது. இந்த நொய்யல் நதியை தாண்டி தான் வந்து இவருடைய இந்த போர்ப்படைகளும், அதாவது ஆங்கிலேயர் எதிர்க்கக்கூடிய சூழலும் வந்து இந்த நொய்யல் ஆற்றுக்கு வடக்கு புறத்தில் தான் இருப்பதால் இந்த வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஓடாநிலை அப்படிங்கிற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து வந்து அவர் வந்து அங்கே ஒரு சின்ன ஒரு கோட்டை கட்டி தங்களுடைய படையை வச்சு அரசாட்சி புரிஞ்சுட்டு வர்றாரு. அப்படி இருக்கும் பொழுது வந்து ஆங்கிலேயரும் இந்த மாதிரியான ஒரு க ஒரு சூழலை எதிர்பார்க்குறாங்க. அந்த சரியான சூழல் வரும்பொழுது இந்த ஓடா நிலைக்கு வந்து தன்னுடைய படையை அனுப்பி ஆங்கிலேயர்கள் வந்து இந்த தீரன் சின்னமலை மேலே வந்து போர் புரியுறாங்க. இந்த போர்லையுமே வந்து தீரன் சின்னமலை வந்து வெற்றி பெற்றாரு. இந்த ஓடாநிலை போர் என்ன, இந்த ஓ ஓடாநிலைக்கு இதுதான் வந்து முதல் முறை வந்து போர் நடந்ததா அப்படின்னெல்லாம் வந்து ஒரு வரலாறு இருக்குது. தீரன் சின்னமலை வந்து இங்கே சின்னதாக ஒரு கோட்டை கட்டி அரசாட்சி புரியறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து வேறொரு மரபினர் வந்து ஆட்சி புரிஞ்சாங்க. அவங்க காலகட்டத்திலேயே வந்து இந்த பகுதி வந்து ஓடாநிலை அப்படின்னு ஒரு பேரோட இருந்திருக்குது. அதை வந்து உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக அடுத்த காணொலியில் நான் அதை பற்றி சொல்கிறேன். இந்த ஓடா நிலையில் ஆங்கிலேயர்கிட்ட வந்து இரண்டாம் முறையாக வந்து ஒரு போர் வந்து தீரன் சின்னமலைக்கும் ஆங்கிலேயருக்கும் வருது. இதில் வந்து அவர் வெற்றி பெற்றார். கிட்டத்தட்ட ஒரு மூன்று முறை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தீரன் சின்னமலை இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து போரிட்டு வர்றாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல்வி தான். அதனால் என்னன்னா ஏதாவது ஒரு வகையில் வஞ்சகத்தோட இவரை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து சங்ககிரி கோட்டை தான் அவங்களுக்கு ஒரு மையமான பகுதி. ஏன்னா மைசூரை கைப்பற்றினதுக்கப்புறம் அவங்களுடைய பகுதி வந்து அந்த மைசூர் ஆளுகை கீழே இருக்கக்கூடிய சங்ககிரி வந்து அவங்களுடைய ஆளுகை கீழே வந்துடுது இல்லை. இந்த பகுதியில் இந்த ஆங்கிலேயர்களுடைய அந்த படை வந்து எப்பொழுதுமே தயாரான நிலைமையில தான் இருக்குது. வடக்கு பகுதியிலேருந்து நிறைய படைகள் வந்து இந்த தீரன் சின்னமலையை எதிர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த சங்ககிரி கோட்டையில் நிலைநிறுத்துறாங்க. இந்த ஓடா நிலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கோட்டையை வந்து அவங்க வந்து தகர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து இவர் அந்த தன்னுடைய அரசியல் சூழ்நிலைக்காக வந்து நொய்யல் ஆற்றுக்கு வடபுறமாக இருக்கக்கூடிய ஓடா நிலையை தான் அவர் தேர்ந்தெடுத்து கோட்டை கட்டுறாரு. இந்த கோவை கோணம் ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பெரிய கோட்டையாகவே கட்டிடுறாரு. இந்த கோட்டையை தகர்த்தெறியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் முடிவு பண்ணி ஒரு பெரும் படையை வந்து நிறைய பீரங்கி குண்டுகள்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த பெரும்படை வந்து ஒரு நாள் இரவில் வந்து இந்த கோட்டையை தகர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போது ஆங்கிலேய படையில் வந்து தமிழர்கள் இருப்பாங்கல்ல, அந்த தமிழரில் ஒருத்தராக இருக்கக்கூடிய வேலப்பன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சுபேதார் அப்படிங்கிற ஒரு ரேங்க்ல இருக்கிறாரு. அவர் வந்து தீரன் சின்னமலைக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து உங்களை வந்து தாக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் அங்கிருந்து நகர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லுவார். அந்த அறிவுரையை தங்களுடைய சகோதரர்கிட்டலாம் கேட்டு முடிவு பண்ணினதுக்கப்புறம் பின்னோக்கி செல்ல விருப்பப்படலைன்னாலும் கூட தங்களுடைய வீரர்களுடைய நலன் கருதி வந்து வேற ஒரு இடத்துக்கு போய் இருந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கோட்டையை விட்டு காலி பண்ணி போயிடுறாங்க. இப்போ பெரும்படையோடு வரக்கூடிய அந்த ஆங்கிலேய படை வந்து இந்த கோட்டையில் யாரும் இல்லாததை கண்டு வந்து ரொம்ப ஒரு வெறுப்புணர்வோடு ஆயிடுறாங்க. எல்லா பக்கம் தேடி பார்க்குறாங்க, அங்கே யாருமே இல்லை. கடைசியில் அந்த கோட்டை தானே இருக்குது, அந்த கோட்டையவே தரமாட்டமாக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அந்த கோட்டையை தரமாட்டமாக்கிட்டு திரும்ப போயிடுறாங்க. ஆனாலும் அவர் எங்கே இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து துப்பு துலங்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த தீரன் சின்னமலை எங்கே போயிடுறாருன்னா தெற்கு நோக்கி ஒரு மலைப்பகுதியில் போய் இருக்கிறாரு. அப்படி அவர் வந்து வேறொரு இடத்துக்கு போகும்பொழுது தன்னுடைய சமையல்காரனாக இருக்கக்கூடிய நல்லப்பனையும் வந்து கூட கூப்பிட்டு போயிடுறாரு. இப்போது ஆங்கிலேயர்கள் வந்து இவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து துப்பு துலங்கிட்டே வர்றாரு. அப்படி அவங்க வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த இடத்துல தான் வந்து தீரன் சின்னமலை இருக்கிறாருன்னு முடிவுக்கு வந்துடுறாங்க. அப்போது இவரை ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம வந்து வலையில் வீழ்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க கூட இருக்கிற யாரையாவது வந்து தன்னுடைய வலையில் விழுந்தாங்கன்னா அவங்கள வச்சு தீரன் சின்னமலையை பிடிச்சிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. அப்போது அவங்களுக்கு நினைவுக்கு வர்றது வந்து அவருடைய சமையல்காரராக இருக்கக்கூடிய நல்லப்பன் தான். இப்போ இந்த நல்ல நல்லப்பனை அவங்களுடைய வலையில விழுந்து விழ வச்சுட்டா ஈஸியாக வந்து தீரன் சின்னமலையை பிடிச்சிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. அதே மாதிரியே வந்து நல்லப்பனும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருடைய வலையில விழுந்துடுறாப்புல. தீரன் சின்னமலை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சகோதரரும் சரி இவரும் சரி அந்த மலைப்பகுதியில் இருந்தாலும் பாதுகாப்பாக வந்து ஒரு குகையில தான் இருக்கிறாங்க. அந்த குகையில் தங்களுடைய கையில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வெடிகுண்டுகளை வச்சுருப்பாங்க. எதிரி யாராவது வந்து அவங்கள தாக்க வந்தாங்கன்னா அவங்க மேலே இந்த கையெறி குண்டுகளை வீசி அவங்கள தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கையெறி குண்டுகளை தங்களுடைய கைப்பையிலே வச்சுருப்பாங்க. அப்போது இந்த நல்லப்பன் என்ன பண்ணுவாருன்னா, எதுக்கு இங்கே யாருமே வராத இடத்துல வந்து அந்த கையெறி குண்டுகளை வச்சுருக்கிறீங்க, இதனால் ஒரு உபயோகம் இல்லை, இனிமேல் இங்கே யாருமே நம்ம இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னுலாம் சொல்லி அவங்கள ஒரு மூளை செலவே பண்ணிடுவாப்புல. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, சரி இனிமேல் இங்கே யாருமே வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையெறி குண்டுகளை எப்பொழுதுமே தங்களோட சாப்பிடும் போதும் கூட ஏன்னா கையில் வச்சுட்டு தான் வந்து அவங்க சாப்பிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து எச்சரிக்கை உணர்வாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த நல்லப்பனுடைய பேச்சை கேட்டு ஒரு நாள் வந்து சாப்பிடும் பொழுது அந்த கையெறி குண்டுகளை ஓரமாக வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அப்போது ரொம்ப தூரத்தில் நிறைய பேர் வரக்கூடிய காலடி சத்தம் வந்து கேட்கும். அந்த காலடி சத்தத்தை கேட்டு அவங்களுடைய தம்பியாக இருக்கக்கூடிய கிளேதோர் வந்து எச்சரிக்கை உணர்வோடு வந்து யாரோ நம்மளை வந்து பிடிக்க வர்ற மாதிரி தெரியுது, எச்சரிக்கையாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த கை குண்டுகள் எடுத்து வீசணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி குண்டுகளை தேடுறதுக்குள்ளேயே அவங்கள சுற்றி வெள்ளை வெள்ளைக்கார அந்த சிப்பாய்களெல்லாம் வந்து சூழ்ந்துருவாங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அவர் அங்கிருந்து கைது செய்யப்பட்டு சங்ககிரி கோட்டைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் என்ன நடக்குது அப்படிங்கிறது இது வரைக்கும் ஒரு தெளிவான ஒரு வரலாறு இல்லைனாலும் அந்த இடத்துல தான் சிறை வைக்கப்பட்டார், அங்கே இருந்து தான் உயிர் நீத்தார் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த சங்ககிரி கோட்டையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த கர்னலாக இருந்தவர் வந்து தீரன் சின்னமலை கிட்ட பேசுகிறாரு. உங்களுக்கு ஏதாவது ஒரு இறுதி வாய்ப்பு வந்து கொடுக்கலாமா அப்படின்னு வந்து கேட்கும் பொழுது எந்த ஒரு வாய்ப்பும் வேண்டாம் அப்படின்னு மறுத்ததாக வந்து அவர் சொன்னதாக வந்து அவருடைய வரலாறு சொல்லுது. அப்படி அவர் மறுத்து தன்னுடைய உயிரை விட்ட அந்த நாள் தான் வந்து இந்த ஆகஸ்ட் மூணு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு பதிவு செய்யுது. தான் இறக்கும் வரையிலும் வந்து எதிரிகிட்ட மண்டியிடாமல் தொடர்ந்து தன்னுடைய நாட்டுக்காக வந்து போராடியவர் தான் இந்த தீரன் சின்னமலை அப்படிங்கிறத வந்து அவரோட அவருடைய வரலாற்றை படிக்கும் பொழுது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி தமிழ் பற்று மட்டுமல்லாமல் தான் வாழக்கூடிய இந்த நாட்டு மேலேயும் ரொம்ப பற்று கொண்டவர் தான் இந்த தீரன் சின்னமலை. அவருடைய இந்த நினைவு நாளில் அவருடைய புகழை போற்றுவோம். மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.